புஷ்பாவில் நம்ம எல்லாருமே அந்த செம்பர்கட்டையை பார்த்துருப்போம் அது அதோ அதே மாதிரி இப்போ இங்கே இருக்குது கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்கள் என்ஜாய் பண்ணுங்கள் வருஷம் வருஷம் ஃப்ளவர் ஷோ போடுறாங்க பட் இந்த வருஷம் இப்போ தான் நாங்கள் வந்திருக்கோம் ரொம்பவே சூப்பராக இருக்குது ஃபுல்லாக எல்லாமே பார்த்தாச்சு திருவள்ளுவர் திருவள்ளுவர் சில ஃபுல்லாகவே ஃப்ரூட்ஸில் வச்சிருக்காங்க அப்புறம் இந்த ட்ரெயின் ஃப்ளவர்ஸாலேயே ஃபுல்லாக ட்ரெயின் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே கண்டிப்பாக சின்ன பசங்களுக்கு நிறைய நிறையா நல்லா பிடிக்கும் வணக்கம் என்னோட பேர் கற்பகம் நாங்கள் பாண்டிச்சேரியில் தான் இருக்கோம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த மாதிரி ஃப்ளவர் ஷோ வந்து பார்க்குறதுல வருஷம் வருஷம் நடக்கும் இந்த வருஷம் நிறைய புது விஷயங்கள் இருக்குது ஃபர்ஸ்ட்டு என்ட்ரன்ஸே திருவள்ளுவர் சிலை ஃபுல்லாக கிரேப்ஸ்லே அது பார்க்கும் போது ரொம்ப அழகாக இருந்தது அது மட்டும் இல்லாமல் ட்ரெயினில் ஃபுல்லாக வந்து ரோசஸ் வச்சுருக்காங்க பாவக்கால டிராகன் இந்த மாதிரி எக்கச்சக்கமான சூப்பர் சூப்பரான விஷயங்கள் இருக்குது அது மட்டும் இல்லாமல் எனக்கு நான் ரொம்ப வியந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இங்கே வந்து ஜெயினில் இருக்கவங்க வந்து அவங்களோட ஒர்க்ஸ் அதாவது பெயிண்டிங்காக இருக்கட்டும் இருக்கட்டும் இல்லை அந்த ஸ்கல்ச்சர்ஸாக இருக்கட்டும் ஒரு பேக்கிங்காக இருக்கட்டும் இது எல்லாத்தையும் பண்ணி அதை வந்து இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க ஸோ அவங்களுக்கும் ஒரு ப்ராஃபிட் ஆச்சு கவர்மெண்ட்டுக்கும் அது வந்து ஒரு சேல்ஸ் ஆச்சு ஸோ இது எனக்கு கேட்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஜெயிலில் இருக்கவங்க இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களும் பண்ணுறாங்கன்னு போது ஸோ கண்டிப்பாக இந்த ஃப்ளவர் ஷோ மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள் டெஃபினெட்டாக இட்ஸ் ஒர்க் தேங்க்யூ என் பேர் பானுபிரியா நாங்கள் ஃபஸ்ட் டைம் ஃப்ளவர் ஷோக்கு வந்திருக்கோம் ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம் நல்லா இருக்குது அண்ட் ஆல்சோ ஃபஸ்ட் டைம் நாங்கள் தீயமையும் பார்த்தோம் ஸோ ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம் நல்லா இருக்குது ஜாலியாக இருக்கு எல்லா இங்கே ஷோ பண்ணியிருக்காங்க எல்லாமே பார்க்க ரொம்ப என்ஜாயபுளாக இருக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் வந்து புதுசாக நாங்கள் பார்க்குறோம் ஆக்சுவலாக நாங்கள் வில்லேஜ் தான் ஆனால் அங்கே எல்லா கூட எல்லாமே வச்சிருக்காங்க வந்து ட்ரெயின் டெக்ரேஷன் அந்த காக்கே எல்லாமே ரொம்ப அழகா இருக்கு சூப்பராக இருக்கு என்ஜாய் பண்ணுவோம் ஹலோ நான் நான் என் பேர் வந்து புவனிகா என் ஃபஸ்ட் டைம் நான் ஃப்ளவர் ஷோக்கு வந்திருக்கேன் எனக்கு பிடிச்சதெல்லாம் பார்த்தேன் ஆனால் எனக்கு இந்த பிடித்தது இந்த ட்ரெயினும் அந்த ஸ்போக்கும் அதில் வந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதேமாரி எனக்கு அந்த காக்லேயும் நிறையா ஜாலியாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸாக ஃப்ளவர்ஸ் பார்த்தேன் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது મ૨રો મવેરા મવે વિંઓ સારિં મંરા મારાગરા મરીંડા મહારં મિં પાગડમં મંડે કળોંડાગાગા